ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இந்த நாளிலும் 2 யோவான் முதல் அதிகாரம், அதாவது ஒரே அதிகாரம்தான் காணப்படுகிறது. அதிகாரத்தை நாம் கற்றுக்கொள்ளப் போகிறோம். சத்தியத்தின்படி நேசித்திருக்கிறவளும் என்று சொல்லி இங்கே அவர் எழுதுகிறதை பார்க்கிறோம். புதிய ஏற்பாட்டில் கிறிஸ்துவை பற்றி கூறியிருப்பதற்கு ஒத்ததாகவே யோவானும் மற்றவர்களை நேசிக்கிறவனாகவும் மற்றவர் பேரில் அக்கறை கொண்டவனாகவும் அவன் காணப்படுகிறான். தேவனுடைய வார்த்தையாகிய சத்தியத்திற்கு கீழ்ப்படியாமலேயே மனிதர் மற்றவர்களிடம் அன்பாய் இருக்க முடியும். அவ்வாறு அன்பாயிருப்பவர்கள் மனிதனின் அன்பு, அரவணைப்பு, சிநேகம், ஐக்கியம் ஆகிய இவைகளை தேவனுடைய சத்தியத்திற்கும் கட்டளைகளுக்கும் மேலானதாக அவர்கள் கருதுவார்கள். இதற்கு மாறாக சபையின் விசுவாசி ஒருவன் வேத வசனங்களை போதிக்கிறவனாகவும் சபையின் உபதேசத்தில் உறுதி உள்ளவனாகவும் காணப்பட்டாலும் பிறரிடம் அன்பும் கரிசனையும் இல்லாதவனாய் இருக்க முடியும். ரெண்டும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் தேவன் நம்மிடம் எதிர்பார்ப்பது என்னவெனில், நாம் சத்தியத்தின் மேலும் அன்புள்ளவர்களாக இருக்கணும். அதே சமயத்தில் எல்லாரிடமும் அன்பை காட்ட வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறபடினாலே சத்தியத்தை அன்பினால நாம் எடுத்துரைக்க வேண்டும் என்றுதான் வேதம் நமக்கு போதிக்கிறது. அதனால தான் சத்தியத்தை அறிந்திருக்கிற யாவருக்கும் சத்தியத்தின்படி நேசித்திருக்கிறவளும் என்று சொல்லி இங்கே யோவான் அட்ரஸ் பண்ணுகிறதை பார்க்கிறோம். தெரிந்து கொள்ளப்பட்டவளாகிய அம்மாள். யோவானின் இந்த நிருபமானது, அதாவது கிரேக்க மொழியில் கைரியா என்று அழைக்கப்படுகின்ற, அதாவது ஒரு பெண்மணி என்கிற ஒரு அர்த்தத்தை உடைய ஒரு காரியத்தை இங்கே அவர் எழுதுகிறார். ஆங்கில வேதாகமத்திலே பெண்மணி என்று சொல்லித்தான் இருக்கிறது. அப்படி இங்கே Tamil வேதாகமத்திலே அம்மாள் என்றும் அவளுடைய பிள்ளைகள் என்றும் இவர் அங்கே அட்ரஸ் பண்ணி எழுதுகிறார். 13வது வசனத்திலே அவளுடைய சகோதரி, அதாவது பிள்ளைகள் இங்கே இருந்து உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள் என்று 13வது வசனத்திலே அவர் எழுதுகிறார். இது ஒருவேளை அந்த சபையிலே காணப்பட்ட ஒரு விதவை கனமுள்ள பெண்மணியாக இருக்கக்கூடும். சத்தியத்தின்படி அவள் சத்தியத்தையும் ஆண்டவருடைய பிள்ளைகளையும் நேசித்து இருக்கிறவர்களாக இருக்க முடியும். இல்லை என்று சொன்னால் ஒரு உள்ளூர் சபையை குறிக்கக்கூடியதாக இருக்கக்கூடும் என்று சொல்லி அநேக கருத்துக்கள் காணப்படுகின்றன. இதில் 3வது வசனத்திலே கிருபையும் இரக்கமும் சமாதானமும், அதாவது தேவனிடமிருந்து கிருபையையும் இரக்கத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் சத்தியத்தை காத்து நடக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்று யோவான் இங்கே பேசுகிறார். சத்தியத்தை காத்து நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அதாவது வசனம் 7லிருந்து 11 வரை அதை சொல்லுகிறார். மாம்சத்தில் வந்த இயேசு கிறிஸ்துவை அறிக்கை பண்ணாத அநேக வஞ்சகர் உலகத்திலே தோன்றியிருக்கிறார்கள். இப்படிப்பட்டவனே வஞ்சகனும் அந்தி கிறிஸ்துவுமாய் இருக்கிறான். உங்கள் செய்கைகளின் பலனை இழந்து போகாமல் பூரண பலனை பெறும்படிக்கு எச்சரிக்கையாயிருங்கள். கிறிஸ்துவின் உபதேசத்திலே நிலைத்திராமல் மீறி நடக்கிற எவனும் தேவனை உடையவன் அல்ல. கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திருக்கிறவனோ பிதாவையும் குமாரனையும் உடையவன். ஒருவன் உங்களிடத்தில் வந்து இந்த உபதேசத்தை கொண்டு வராமல் இருந்தால் அவனை உங்கள் வீட்டிலே ஏற்றுக்கொள்ளாமலும் அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லாமலும் இருங்கள். அவனுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறவன் அவனுடைய துர்க்கிரியைகளுக்கும் பங்குள்ளவனாய் இருக்கிறான் என்று சொல்லி இங்கே யோவான் எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். கிருபையும் இரக்கமும் சமாதானமும் பெற வேண்டும் என்று சொன்னால் சத்தியத்தை காத்து நடக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மட்டுமின்றி யாவரிடமும் அன்புள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும். 5:6 சொல்லுகிறார், இப்பொழுது அம்மாளே, நாம் ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டுமென்று உமக்கு புதிய கற்பனையாக எழுதாமல் ஆதி முதல் நமக்கு உண்டாயிருக்கிற கற்பனையாக எழுதி உம்மை வேண்டிக் கொள்ளுகிறேன். நாம் அவருடைய கற்பனையின்படி நடப்பதே அன்பு. நீங்கள் ஆதி முதல் கேட்டிருக்கிறபடி நடந்து கொள்ள வேண்டிய கற்பனை இதுவே. அதாவது சத்தியத்தையும் நேசிக்க வேண்டும், சத்தியத்தை தந்த தேவனை நேசிக்க வேண்டும், அவர் மூலமாய் பிறப்பிக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட அவருடைய பிள்ளைகளை நேசிக்க வேண்டும். அப்பொழுது ஆண்டவருடைய சன்னிதானத்திலிருந்து நாம் கிருபைகளை பெற்றுக்கொள்ள முடியும், இரக்கத்தை பெற்றுக்கொள்ள முடியும், சமாதானத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்று சொல்லித்தான் இங்கே யோவான் ஆலோசனை கொடுக்கிறதை பார்க்கிறோம். பிதாவினால் நாம் பெற்ற கற்பனைகளின் படியோ உம்முடைய பிள்ளைகளில் சிலர் சத்தியத்திலே நடக்கிறதை நான் கண்டு மிகவும் சந்தோஷப்பட்டேன். அதாவது ஒரு அப்ரிசியேஷனை கொடுக்கிறாரு. சத்தியத்தில் உம்முடைய பிள்ளைகளில் சிலர் நடக்கிறார்களே, அதை நினைக்கிறபடியினால எனக்கு மிகுந்த சந்தோஷம் என்று சொல்லி இங்கே வாழ்த்து கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். ஒருவரில் ஒருவர் அன்பு கூற வேண்டும் என்கிற காரியத்தை தான் திரும்ப திரும்ப இவர் இங்கே வலியுறுத்துகிறதை பார்க்கிறோம். அநேக வஞ்சகர்கள் எழும்பி இருக்கிறார்கள் என்று 7ஆம் வசனத்திலே குறிப்பிடுகிறார். அநேக வஞ்சகர்களும் கள்ள போதகர்களும் வேத வசனத்தை புரட்டி விசுவாசிகள் தங்களுடைய உபதேசத்தை ஏற்றுக்கொள்கிறதற்கு அவர்களை பின்தொடர்வதை குறித்து யோவான் இங்கே எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். உலகில் தோன்றிய குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவானவர் தேவனுடைய நித்திய குமாரன் என்பதையும், அவர் கன்னியின் வயிற்றினில் பிறந்த ஒரு மனிதன் என்பதையும், அவரை விசுவாசிக்கிற யாவருக்கும் அவருடைய இரத்தத்தினால் பாவ மன்னிப்பு உண்டாகிறது என்கிறதையும், அவரே மெய்யான ஒரு தேவனும் நித்திய ஜீவனுமாய் இருக்கிறார் என்பதையும் இன்றைக்கு ஏற்றுக்கொள்ளாத போதிக்காத எந்த ஒரு ஊழியனும் அவன் அந்தி கிறிஸ்துவாக, அவன் கள்ள தீர்க்கதரிசியாக, கள்ள போதகனாக காணப்படுகிறான் என்று சொல்லித்தான் இங்கே யோவான் எச்சரித்து கிறிஸ்துவினுடைய உபதேசத்தில் நிலைத்திராமல் என்று 9வது வசனத்திலே சொல்லுகிறார். அதாவது கிறிஸ்துவின் உபதேசத்தையும் அவருடைய அப்போஸ்தலர்களின் உபதேசத்தையும் இப்பொழுது நாம் கேட்டோமே, அதை ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தேவனை உடையவர்கள் அல்லவே. தேவனை அறிந்திருக்கிறோம் என்று இப்படிப்பட்டவர்கள் கூறினாலும் கிறிஸ்துவின் உபதேசத்தில் நிலைத்திராததினால் இவர்கள் வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள். கிறிஸ்துவின் உபதேசத்தை புறக்கணிக்கிறவன் கிறிஸ்துவை புறக்கணிக்கிறான். புதிய ஏற்பாட்டில் கூறப்பட்டுள்ள சத்தியத்தையும் நீதியையும் ஏற்றுக்கொள்ள மறுக்கும் எந்த ஒரு இறையியல் உபதேசமும் கிறிஸ்துவின் உபதேசம் அல்ல. அப்படிப்பட்ட உபதேசங்களை புறக்கணிக்க வேண்டும் என்று சொல்லியே இங்கே யோவான் எச்சரித்து எழுதுகிறதை பார்க்கிறோம். அப்படிப்பட்ட அந்த கள்ள உபதேசியை, அந்த கள்ள போதகனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று 10வது வசனத்திலே சொல்லுகிறார். கிறிஸ்துவையும் தேவனுடைய வார்த்தையையும் நேசித்து உண்மையாய் ஜீவிப்பவர்கள் கிறிஸ்துவின் உபதேசத்தையும் அப்போஸ்தலர்களின் உபதேசத்தையும் ஏற்றுக்கொள்ள மறுக்கிற எந்த ஒரு ஊழியனையும் அவர்கள் தங்களுடைய வீடுகளிலே ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்று சொல்லி அவர் பேசுகிறார். ஆகவே அப்படிப்பட்டவர்களை ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம் அவர்களுடைய துர்க்கிரியைகளுக்கு பங்குள்ளவர்களாக நாம் மாறிவிடுகிறோம். ஆகவே சத்தியத்தின்படி நாம் அதனை செய்ய வேண்டும் என்று சொல்லிட்டு, நான் உங்களை நேரில் பார்க்கும் பொழுது முகமுகமாய் அநேக காரியங்களை நான் உங்களிடத்தில் பேச விரும்புகிறேன் என்று சொல்லி, இங்கே உம்முடைய சகோதரியினுடைய பிள்ளைகள் உமக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள் என்று சொல்லி இந்த அதிகாரத்தை யோவான் முடிக்கிறதை பார்க்கிறோம். இன்றைக்கு எல்லாரையும் நேசிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கு கள்ள போதகர்களையும் கள்ள உபதேசிகளையும் எச்சரிக்கிறவர்களை நாம் வெறுக்கக்கூடியவர்களாக காணப்படுகிறோம். Jesus வுக்கு மார்பிலை சாய்ந்திருந்து அன்பாயிருந்த ஒரு சீஷன், அன்பை பற்றியே பேசுகின்ற ஒரு சீஷன் இங்கே கிறிஸ்துவினுடைய உபதேசத்தையும் அப்போஸ்தலர்களினுடைய மூல உபதேசத்தையும் திரித்து கூறுகிற எந்த ஒரு ஊழியனையும் எந்த ஒரு ஆண்டவருடைய பிள்ளை என்று சொல்லி வேஷம் தரித்து கொண்டிருக்கிறவர்களையும் நீங்கள் அவர்களுக்கு வாழ்த்துதல் சொல்லக்கூடாது. அவர்களை உங்களுடைய வீடுகளில் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. உங்களுடைய செல்வங்கள் அவர்களுடைய ஊழியங்களுக்கு அது பயன்படக்கூடாது என்று சொல்லி இத்தனையாய் எச்சரித்து எழுதியிருக்கிறபடியினாலே நாம் ஆண்டவருடைய சத்தியத்தின்படி நடந்து சத்தியத்தை நேசித்து வாழ்கிற பிள்ளைகளுக்கு நாம் கனத்தை கொடுத்து அவர்களை ஏற்றுக்கொண்டு அவர்களுடைய உபதேசத்தை நாம் கேட்கிறவர்களாக காணப்பட வேண்டும். இப்படிப்பட்ட ஒரு வஞ்சகர்கள் நிறைந்த இடத்துல நாம் எச்சரிப்புள்ளவர்களாக நாம் வாழ வேண்டும் என்கிற யோவானினுடைய அந்த எச்சரிப்பை நாம் ஏற்றுக்கொண்டு நாம் வாழுவோம். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.